ஆக்சுவலாக ராட்டி வந்து அந்த 7 அப் கிக்கில் வந்த அந்த சீரீஸில் வந்து நிறைய எல்லா பாட்டுமே கிட்டத்தட்ட ஹிட்டு தான்.
ம்.
அதில் உங்களோட பாட்டு வந்து ஒரு தனித்துவமாக இருந்துச்சு. பாம்பே பாக்யா சாரோட வாய்ஸு, அதில் வந்து விஷுவல், அந்த அங்கே நடக்கக்கூடிய அந்த விஷயம், அந்த ஃபோட்டோகிராஃபருக்கு இடையில இருக்கக்கூடிய சொல்லாத லவ் ஸ்டோரி ஒன்று, அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
ம். ம்.
அது ஆரம்பித்தது நீங்கள் 7 அப் கிக்லேருந்து உங்களை அப்ரோச் பண்ணி ஆரம்பித்தது தானா?
ஆமாம். சனப் கிக்லேருந்து என்னை கேட்டாங்க சோனி மியூசிக்கில். அப்போது நான் இப்போ அவங்க 5 பாட்டுமே போட்டு காமிச்சாங்க.
ம்
நீங்கள் எந்த மாதிரி பண்ண போகிறீங்கன்னா எல்லாமே 5 பாட்டுமே ஒரு மாதிரி எலக்ட்ரானிக் music அப்படி இருந்துச்சு. நான் வந்து ஓகே நம்ம அது அந்த சைட் போவேணாம் சொல்லிட்டு தான் ராட்டி ஒரு ஃபோக்கு, செமி ஃபோக் அந்த மாதிரி ஒரு மெலடி சாங் ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பீட் ஒன்று பண்ணி அது மேலே டியூன் ஒன்று பண்ணிவிட்டு லிரிக் எழுதிட்டார்.
ம்
மோகன் ராஜா தான் எழுதினார் அதுக்கு.
ம்
அந்த விஷுவலாக கொண்டு வந்தது எல்லாமே அந்த டேரக்டரோட இதுதான், அமித்னு சொல்லிட்டு.
ம் ம்
அதுதான் அந்த பாட்டோட இன்னொரு ஒரு பெரிய ப்ளஸ் ஆச்சு.
ம் ம் அழகான.
ஒரு ஃபோட்டோகிராஃபரோட அழகான ஒரு அன்டோல்டு லவ் ஸ்டோரி ஒன்று. ஸோ அந்த மாதிரி அமைஞ்ச பாட்டு அது ராட்டி. இன்ன வரைக்கும் நம்ம தைரியமாக வெளியே சொல்லிக்கிற ஒரு பாட்டு, இதெல்லாம் நான் பண்ணேன்ற லிஸ்ட்டில் ராட்டியும் இருக்கும் எப்போவுமே.
மசாலா சமையல் ரொம்ப பிடிக்கும்.
அன்னை அன்பான சுவைக்கு அன்னை மசாலா.